Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் ஓமப்பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓமப்பொடி செய்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் ஓமத்தை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இதை தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். ஓமப்பொடி செய்கிறதுக்கு ரெண்டு டம்ளர் கடலை மாவு, அரை டம்ளர் அரிசி மாவு ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு. எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். எண்ணெய், சூடான எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன். நல்லா மாவை கலந்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி மாவை நல்லா கலந்தாச்சு. மாவை பிடிச்சு பார்த்தோன்னா இந்த மாதிரி இருக்கணும். இந்த ஓம தண்ணியை வடிகட்டிக்கிடலாம். இந்த மாதிரி வடிகட்டிக்கிடணும். இந்த வடிகட்டின தண்ணியை ஊற்றி பிசைஞ்சுக்கலாம். மாவை இந்த அளவு பிசைஞ்சுக்கிடணும். உலக்கில் ஓமப்பொடி அச்சு போட்டு நல்லா எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். கையில் கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கிட்டு மாவு எடுத்து உலக்கில் வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு வடச்சட்டியில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி புழிஞ்சுக்கிடணும். தீயை கூட்டி வச்சு இந்த மாதிரி லேசாக சுற்றி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் ஒன்று போல் வேகும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு, எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சிடலாம். இப்போ அடுத்ததை புழிஞ்சுக்கலாம். புளியிறப்ப தீயை குறைச்சி வைக்கணும். புழிஞ்சிட்டு தீயை கூட்டி வச்சுக்கிடணும். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டுக்கலாம். எல்லா மாவையும் ஓமப்பொடி சுட்டாச்சு. சுவையான மொறு மொறு ஓமப்பொடி ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.